அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அணுகுதல் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இன்று நாம் கிருத்திகை விரதத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பல சிறப்பு அம்சங்கள் நிறைந்த இந்த விரத முறைகளை பஞ்சாங்கத்தின்படி நான் சொல்லுகிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் மட்டும்தான் வெளியாகும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் மகா கணபதி ஓம் கணபதி கங்கணபதி மகா கணபதியின் அருளுடன் மகாகணனின் தம்பியான ஓம் சரவணபவ வேல்முருகன் எம்பெருமான் முருகா முருகா வேல்முருகா. அதில் ஒரு பெரிய சிறப்பம்சம்னா இந்த காணொளி இந்த இதை முடிச்சிருவோம். எப்படின்னா கிருத்திகை பற்றி சொல்லிவிட்டு அடுத்து ஒரு ஒரு மிகச்சிறிய அறியாத ஒரு பாட்டு ஒன்று, வேல் வேல் முருகா அப்படி ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. அந்த பாட்டையும் பாடி எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கடனாக போற்றி போற்றி ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தவடிவேலா போற்றி, ஓம் வேல்முருகா வேல்வேல் முருகா. அந்த வேலுக்கென்று தனித்துவமாக உள்ளது என்று பலருக்கும் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் மிகவும் உன்னதமாய அவருக்கு அருள் புரிகின்ற எம்பெருமான் முருகப்பெருமானின் திருவடிகளை சரணமடைந்து இப்போது அதை பற்றி சொல்கிறேன். கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்க வேண்டிய முறைகள். கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்க விரும்புபவர்கள் ஆடி கிருத்திகையிலேயோ அல்லது கிருத்திகை மாதம் கார்த்திகை மாதம் கிருத்திகை தீபத்தன்றோ தொடங்க வேண்டும். காலை முதல் மாலை விரதம் இருந்து சூரியன் அஸ்தமனம் முடிஞ்ச பிறகு நம்ம வான்வெளியில் கிழக்கு நோக்கி கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும். அதை பார்த்து அதுக்கப்புறம் உணவருந்து தரிசனம் செய்து முருகப்பெருமானையும் மகாலட்சுமியையும் வழிபட்டு, வீட்டில் உள்ள மகாலட்சுமியை வழிபட்டு உணவு அருந்துவது மிகச் சிறப்பான விசேஷம். கிருத்திகை விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு கார்த்திகை பெண்கள் சிவபுத்திரனான முருகனை போற்றி வளர்த்தது போல் நாம் நமது இல்லத்தையும் போற்றி பாதுகாப்பார்கள். கார்த்திகை பெண்கள் நம்ம இல்லத்தை பாதுகாப்பாங்க. அதுவும் இல்லாமல் அழகான குழந்தைகளையும் குழந்தை வரம் குழந்தை பிறக்கும் அழகான ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் என்று எல்லாம் வல்ல இறைவன் அனுக்குதன் செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது.
கிருத்திகை விரதம் பெண்களுக்கே என்று ஒரு உகத்தான மகத்தான ஒரு விரதம். அந்த விரதத்தில் எல்லாம் வல்ல இறைவனை வழிபட்டால் மிகச்சிறப்பு. இப்போ வேல்முருகா ஓம் முருகா வேல் முருகா பாட்டை நம்ம ஒரு சில வினாடிகள் முடித்து விடுவோம். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா. நாளை வருவரை யார் அறிவாரோ, நன்றே செய்வோம் இன்றைக்கே. கோளை நம்பி இருப்பாரோ குகனை உன்னை தொழுவோர்கள். வேலை நல்ல வேலை என வேலை செய்வோம் வாருங்கள். தோளை வலிமை ஆக்கி நல்ல வாழ்வை தருவாய் செந்தூரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. வாழ்வே எங்கள் வளரொளியே வண்ண திருமயில் வாகனனே. வாழ்வே எங்கள் வளரொளியே வண்ண திருமயில் வாகனனே. வீழ்ந்தவன் எழுந்தேன் உன்னாலே வெற்றியை நோக்கி ஓடுகிறேன். வீழ்ந்தவன் எழுந்தேன் உன்னாலே வெற்றியை நோக்கி ஓடுகிறேன். மூழ்கிய கப்பல் கிளம்பியது மூழ்காதினிமேல் ஒரு நாளும். மூழ்கிய கப்பல் கிளம்பியது மூழ்காதென ஒரு இனிமேல் ஒரு நாளும். ஆள் நல்லறிவு தேனமுதை அளித்தாய் எனக்கு செந்தூரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. அளித்தாய் எனக்கே ஆனந்தம் ஆற்றல் பெருகியதையாவே. அளித்தாய் எனக்கே ஆனந்தம் ஆற்றல் அளித்தால் அறிவாயே.
அளித்தாய் எனக்கே ஆனந்தம் ஆற்றல் பெருகியதையாவே, ஒளியும் நலமும் பொங்கியதே உன்னை மறந்தால் வாழ்வேதே. ஒளியும் மறைவும் இல்லாத ஒளியும் நலமும் பொங்கியதே, உன்னை வாழ்வே வேண்டுமடா தெளிவின் தெளிவே இன்பமடா தினமும் இங்கே செந்தூரா. தினமும் தினமும் உன் புகழே திருவாய் மணக்க பாடுகின்றேன், மனமும் உடலும் அதனாலே மகிழ்வாயிருக்க காணுகின்றேன். கனவும் நினவும் மெய்ப்படுமே கந்தா உன் பொருள் அருள் கிடைக்கிறவே, எனக்கிருக்க நீ நினைவில் உயிரில் நீ இருக்க நிதமும் ஒளியே செந்தூரா. கனவும் நனவும் மெய்ப்படுமே கந்தா உன் அருள் எனக்கிருக்க, நினைவில் உன் உயிரில் நீ இருக்க நிதமும் ஒளியே செந்தூரா. நிதமும் ஒளியின் பாடலடா நெஞ்சில் இனிமையின் ஆடலடா, நிதமும் ஒளியின்